Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, நீங்கள் ஸ்கூல் காலேஜெலாம் படித்து முடிச்சுட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஜாப்புக்கே நீங்கள் போகாமல் இருக்கீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. அதாவது ஸ்காலர்ஷிப் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபா வரைக்கும் பே பண்ணுறாங்க. இந்த அமௌண்ட்டை எப்படி வந்து வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஏற்கனவே உதவித்தொகை வந்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ பாருங்கள். உங்களை நீங்கள் வந்து ரினியூவல் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரெஷராக இருக்கீங்க, அதாவது ஜாப்லாமே நீங்கள் வந்து எங்கேயுமே போகலை, ஜ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா tenth twelfth degree diploma நீங்கள் வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து பே பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை. ஓகேங்களா? இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்ரி இயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நிறைய தமிழ்நாட்டில் நிறைய இளைஞர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் அமௌண்ட் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி வாங்கிட்டு இருக்கவங்களும் மறுபடியும் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீங்கள் வந்து வேலைக்கு வந்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேபி உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிருக்கலாம், ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், ஃபாரின் போயிருக்கலாம். அப்படி போகும்போது உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து போட மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணணும். வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரினியூவல் பண்ணணும், ஃப்ரெஷராக நீங்கள் வந்து புதுசாக இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ நான் கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து புரியாது. ஓகேங்களா? இதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழக அரசால் வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கான உதவித்தொகை வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டும் மையம் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த ஸ்கீமில் யாரெல்லாம் எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி, அதாவது tenth twelfth dip dip diploma degree படித்தவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் ஆக முடியும். நீங்கள் டென்த்து வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதில் கிடைக்கும். டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் கிடைக்கும். ஹெச்எஸ்சி அதாவது டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ஃபெயில் ஆனாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பட்டய படிப்பு, பட்டப்படிப்பு போன்ற கல்வி தகுதிகளை படித்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து ஐந்து ஆண்டுக்கு மேல் வேலைவாய்ப்பின்றி காத்திருப்பவர்கள் உதவித்தொகை பெற சென்னை சாந்தம் மாவட்ட வேலைவாய்ப்பு நெறி வழிகாட்டு மையம் இங்கே அணுகவும் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சென்னையில் மட்டும் கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்க இருக்கக்கூடிய தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. நீங்கள் வந்து சென்னையாக இருக்கலாம், கோயம்புத்தூராக இருக்கலாம், மதுரையாக இருக்கலாம், அந்தந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. மாற்றுத்திறனாளிக்கான மாணவ மாணவிகள் சென்னை முப்பத்தி ரெண்டு கிண்டி மாற்றுத்திறனாளிகள்லாம் சிறப்பு வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதே இது மாற்றுத்திறனாளிக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இல்லை இதில் வந்து என்னெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு ஸ்கீமுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு ஒரு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த தகுதிகளை நீங்கள் வந்து கடைபிடிச்சா மட்டும்தான் அந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். எல்லாருமே அப்ளை பண்ண முடியாது. அது என்னென்ன ஸ்கீம் அப்படின்னு சாரி என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விண்ணப்பிக்கும் மனுதாரர் ஐந்து ஆண்டுக்கு மேல் பதிவு செய்து தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பிச்சு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே வருவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் டென்த்தாக இருக்கட்டும் டுவெல்த்தாக இருக்கட்டும் நீங்கள் வந்து அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டு இது வரைக்கும் வேலைக்கு போகலை அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த எம்ப்ளாய்மெண்ட் கார்டு வந்து இருக்கணும். அந்த கார்டு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். விண்ணப்பதாரர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களாம் இருக்கணும். அதில் வந்து ஆதி திராவிட பழங்குடியினர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாற்பது வயசு யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜென்ரலாக இருக்கட்டும், ஓபிசியாக இருக்கட்டும், எம்பிசி இந்த மாதிரி கேட்டகரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயசும், எஸ்சி எஸ்டி அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கேட்டகரி வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு வந்து ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் இதுக்கு வந்து தேவைப்படும். ஓகேங்களா? அதையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விண்ணப்பதாரர் தனியார் நிறுவனங்கள் பணிபுரிவதாகவும் சுய வேலை வாய்ப்பின்றி ஈடுபடாமல் இருப்பவராகவும் இருக்க வேண்டும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் செக்டாரில் ஏதாச்சும் ஒரு வேலை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்கிறாங்க. சொந்தமாக ஒரு பிஸ்னஸும் நீங்கள் வந்து வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அதனால் எந்த ஒரு பொய்யும் இல்லாமல் நம்ம வந்து கரெக்டாக உண்மைத்தன்மையை மட்டும் நம்ம வந்து அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க, குடும்ப ஆண்டு வருமானம். உங்களுடைய இன் அதாவது அனுவல் இன்கம் வந்து எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு income certificate வந்து உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நியர்பையில் இருக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டுதல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுங்கன்னா அவங்க வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி பின்னாடி நீங்கள் என்னெல்லாமே அட்டாச் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டென்த்து படிச்சிருந்தீங்கன்னா tenth mark sheet, T C, Aadhaar card, income certificate, உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு, இது எல்லாமே பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்தீங்கன்னா தான் பேங்க் அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் போட்டுவிடுவாங்க பணம். இது எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு போங்க. போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கொண்டு போய் ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஆட் பண்ணிடுவாங்க. மாதம் மாதம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஏற்கனவே உதவித்தொகை பெற்று வரும் பயனாளர்கள் விண்ணப்பம் சமர்ப்பித்து ஓராண்டு முடிவு பெற்றவர்கள் சுய உறுதிமொழி ஆவணத்தை வேலைவாய்ப்பு அலுவலக பதிவு செய்த அலுவலக எண், உதவித்தொகை எண், அதாவது எம்ஆர்என் சொல்லுவாங்க, வங்கி புத்தகம் மற்றும் நகல் ஆதார் எண் ஆகிய விவரங்களை நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் என சென்னை மாவட்ட ஆட்சியர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஏற்கனவே அமௌண்ட் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, இந்த உதவித்தொகையை வந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அதுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ஒரு சுய சான்றிதழட்ட ஒரு மொழியை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதுதான் ஆப்ஷனல். எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டென்த்து நீங்கள் வந்து பத்தாம் கிளாஸ் வந்து ஃபெயில் ஆயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இரநூறுபாயும், அதே இது பத்தாம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முந்நூறுபாயும் வந்து கொடுக்குறாங்க. அதாவது டென்த்தில் ஃபெயில் ஆகிட்டீங்க, ஃபெயில் ஆகிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே படிக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து மாதம் மாதம் இரநூறுபா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு கொடுப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன ஒரு உதவித்தொகை தான். நீங்கள் வேலைக்கே போகல, ரொம்ப ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு ரன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட் வந்து எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் நடக்குது. டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஆர்ஆர்பி, டிஆர்பி, நிறைய எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்குது. அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுறதுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணி தான் அப்ளை பண்ண முடியும். அந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே முக்கியம். நீங்கள் இதை வந்து என்னவா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் பண்ணுறீங்க, அந்த கவர்மெண்ட் இந்த ஸ்கீம் வந்து உண்மையாகவே நல்லாயிருக்கு, இன்னும் அமௌண்ட் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தா நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ நீங்கள் வந்து பன்னெண்டாம் கிளாஸ் வந்து பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வந்து பட்டய வகுப்புகள், அதாவது டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நானூறுபாயும், டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அறநூறுபாயும் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு படி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்ப இந்த விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. குறிப்புன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க. இத்திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ளது. ஏற்கனவே உங்கள் மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு அலுவலகத்தினை தொடர்பு கொண்டு விண்ணப்பியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து கொடுத்துட்டாங்க. அதனால் இது வந்து சென்னை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து விட்டுற வேண்டாம். இந்த ஸ்கீம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தெரியாது. தெரியாதவங்களுக்கும் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாளுக்கு நாள் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிட்டு வருது. வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களை விட காலேஜ் முடிச்சுட்டு வேலையை விட்டு சாரி காலேஜ் படித்து முடிச்சுட்டு வெளியில் வரவங்க வேலை வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருக்கவங்க தான் நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த ஸ்கீமை முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோ அளவுக்கு பரப்ப முடியுமோ அவ்வளோ அளவுக்கு இந்த ஸ்கீமை போயிட்டு பரப்புங்க. கண்டிப்பாக ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நான் உங்களை வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். All the best. God bless you. Thank you.